அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் வழிபாடு. கடவுள் வழிபாடுனா என்னன்னே தெரியாமல் கடவுளை வழிபட்டுட்ருக்கோம். கடவுளை ஏன் வழிபடுறோம், எதுக்கு வழிபடுறோம் அப்படின்லாம் தெரியாது. ஆனால் நமக்கு கடவுளை வழிபட்டால் நம்ம கஷ்டம் தீரும், நம்ம தேவையை நிறைவேற்றுறது கடவுள் தான், நம்மளை படைச்சவர் நம்மளை காப்பாற்றுறாரு, அதனால் அவர்கிட்ட போய் நம்ம பிரச்சனையை சொன்னோம்னா அவர் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிற மாதிரி நினச்சி நம்ம கடவுளை வழிபட்டுட்ருக்கோம். இதுதான் கடவுள் வழிபாடான்னு கேட்டால் தெரியாது. ஆனால் நம்ம யாரோ நமக்கு இப்படி தான் வழிபடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நம்மளும் நம்ம கஷ்டத்துக்காக நம்ம வளர்ச்சிக்காக கடவுளை விட்டு போய் கேட்டு பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறோம். அப்போ கடவுள் வழிபாடு என்பது கடவுளிடம் நாம் நம் தேவையை நோக்கி பிச்சை எடுப்பதா கடவுள் வழிபாடு? கொஞ்சம் சிந்திக்கணும். ஏதோ நான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுகிறேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏதோ எனக்கு ஒன்று தெரிஞ்சிருக்கு, அதை உங்களுடைய சுய சிந்தனைக்கு நீங்கள் புரிஞ்சு நீங்களும் அதை புரிஞ்சு தெளிவடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த சிந்தனை எடுத்து உங்களுக்காக பேசுகிறேன். கடவுள் வழிபாடுங்கிற பேரில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கடவுளை அசிங்கப்படுத்திகிட்டு இருக்கிறோம், நம்மளை படைத்த சக்தியை மதிக்க தவறிட்டோம். கடவுள் வழிபாடுனா என்ன அப்படின்னா, உங்களை படைச்சி இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் ஒரு அற்புதமான ஒரு சக்தி ஒன்று வழி நடத்திகிட்ருக்கு. அதுக்கு நம்ம எத்தனையோ பெயர்களை வச்சு கூப்பிட்டுருக்குறோம். 3 மதம் பிரிஞ்சிருக்கு. 3 மதம் மட்டுமா பிரிஞ்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, அந்த மதத்துக்குள்ளே 1008 உட்பிரிவுகளாக இருக்குது. அப்போ கடவுளை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அவமானப்படுத்த முடியும், அசிங்கப்படுத்த முடியுமோ எல்லாமே நம்ம பண்ணிட்டோம் மனித அறிவை கொண்டு. கடவுள் வழிபாடு என்பது அது நீங்கள் உங்களுடைய தேவையை நோக்கி மட்டும் கேட்பதற்கான வழிமுறை கிடையாது. உங்களை படைத்த சக்தியை மதித்து நேசித்து நன்றி உணர்வோடு அதனுடன் கலந்து உங்கள் விருப்பப்படி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்கான ஒரு வழிமுறையை தவிர, கடவுள் வழிபாடு என்ற பெயரில் நாம் ஒரு நபர்களை குறித்து உருவாக்கி வைத்து ஒரு அடையாளத்தை குறித்து அதை வணங்கி வந்து கொண்டிருக்கின்றோம். கடவுள் இப்படி தான் இருக்குன்னு சொல்லி ஒரு நபர் சொல்லியிருப்பார் இல்லைங்களா? அந்த சொன்ன நபரை நம்ம வணங்கிட்டுருக்குறோம் கடவுள் நம்பி. ஆனால் அவர் என்ன சொன்னாருன்னு ஏற்றுக்காமல் சொன்னவரை பிடிச்சிக்கிட்டோம், சொன்ன விஷயத்தை விட்டுட்டோம். இதுதான்ப்பா கடவுள், கடவுள் தன்மைனா இப்படி தான் இருக்குன்னு சொல்லி யாரோ ஒரு நபர் சொல்லியிருப்பாங்க இல்லையா? அந்த சொன்ன நபர் எல்லாம் கடவுளாயிட்டாங்க. ஆனால் அவர் என்ன சொன்னாருங்கிற அந்த சத்தியத்தை விட்டுட்டோம், அந்த உண்மை பொருளை விட்டுட்டோம், அந்த மெய்ப்பொருளை விட்டுட்டோம், அந்த கடவுள் வழிபாடோடைய கான்செப்டை பிடிச்சிக்கிட்டோம்.
அப்போ ஒவ்வொரு மனிதனும் எப்படி நம்ம இப்போ சினிமா துறையில் இருக்கக்கூடிய நடிகர்களெல்லாம் ஒவ்வொரு நடிகருக்கும் நீங்கள் ரசிகர்களாக இருக்கிறீங்களோ, அப்படி தான் கடவுளை வந்து பல கோணங்களில் பல பிரிவுகளில் பிரித்து வச்சுட்டு இதுதான் கடவுள்னு கண்மூடித்தனமாக ஒரு முட்டாள்தனமாக அறியாமையில் இதுதான்ப்பா கடவுள், எனக்கு இந்த கடவுளை பிடிக்குன்னு 1008 கடவுளை உருவாக்கி வச்சுக்கிட்டு நான் இந்த மதம் நீ இந்த மதம்னு சொல்லிட்டு மதமாக பிரிச்சுட்டு கடவுள் வழிபாடுங்கிற பேரில் மத வழிபாடு பண்ணிகிட்ருக்குறோம் அறியாமையில். அதை நம்ம இன்னும் உணராமையே இந்த மதத்தில் இருக்கிற ஒருத்தர் ரசிகராக இருப்பார், இன்னொரு மதத்தை வெறுப்பார், இன்னொரு மதத்துக்கு சண்டை போடுவார். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா கடவுள் வழிபாடுங்கிறத மறைஞ்சி மத வெறியர்களாக மாறிட்டுருக்குறோம். நம்மளை இந்த பிரபஞ்ச சக்தி நம்மளை படைச்சி வழி நடத்திட்டு இருக்கிறதுக்கு பெயர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் வச்சுருக்கிறோம், இறைவன், கடவுள், ஆற்றல் அப்படின்னு. அதுக்கு எத்தனையோ பேர்கள் வச்சாலும் நம்ம மொழி உருவானதிலிருந்து நம்ம கம்யூனிகேஷன் பண்ணிக்கக்கூடிய ஒரு வார்த்தைகளை வச்சு கடவுளை வந்து ஒரு பொருளை நிறுத்தி நம்ம பார்க்க முடியாது. இது இறைவன், நம்மளை படைச்ச சக்திக்கு பேர் இறைவன், கடவுள், அல்லா, ஜீசஸ், இப்படி எத்தனையோ பேர்களை சொல்லி நம்ம அவரை வந்து ஒரு வார்த்தையிலையோ ஒரு வரியிலையோ அதை அடைக்கிற முடியாது. அது ஒரு வார்த்தையில் வர்ணிக்க முடியாத ஒரு நிலை. அந்த நிலையை நீங்கள் வந்து உணர்ந்து புரிந்து கொள்ள தான் முடியுமே தவிர அது ஏதோ ஒரு பொருள்படுத்தி இல்லை ஒரு மத சாயல் படுத்தி அதை அசிங்கப்படுத்தி நம்ம அதை அவமானப்படுத்திகிட்டு இருக்கிறோம். அப்போ உண்மையான கடவுள் வழிபாடுன்னா என்ன அப்படின்னா, உங்களுடைய உள்ளத்தில் ஆழத்தில் நீங்கள் அமைதி கொண்டு இருக்கும் பொழுது நான் என்ற அகங்காரமற்ற நிலையில் ஒரு மனிதன், தன்னுடைய அறிவு செயல்படாத நிலையில் ஒரு மனிதன் அகத்தின் ஆழத்தில் உணர்வு நிலையில் அதை உணர்ந்து புரிந்து கொள்வது தான் கடவுள் வழிபாடு. அங்கே நீங்கள் அந்த உணர்வு நிலையில் இருந்து நீங்கள் புரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதை தானாகவே நிறைவேற்றி கொடுக்கும் அந்த கடவுள் சக்திங்கிற அந்த உங்களை படைச்ச அந்த சக்தி. அது புரியாமல் நம்ம வந்து கடவுள் வழிபாடுங்கிற பேரில் ஏதோ ஒரு மதத்துக்கு வந்து நம்ம ரசிகர்களாக இருக்கிறோம். நீங்கள் கடவுளை வழிபடலை, நீங்கள் கடவுளை நேசிக்கலை, கடவுளை நீங்கள் உண்மையாக நீங்கள் உணர்ந்து கொள்ளலை. ஆனால் அதை ஒரு வார்த்தையால் வர்ணித்து வச்சுக்கிட்டு நான் இந்த மதத்துக்கு ரசிகர் அப்படிங்கிறீங்க. இப்போ நீங்கள் ஒரு கடவுள்னு சொல்லி நம்பி நீங்கள் ஒரு மதத்தில் இருக்கீங்க இல்லையா, அந்த மதத்தோடைய அமைப்பு எதனுடைய மூல காரணமாக உருவாயிருக்குன்னு சொல்லி பாருங்கள். உதாரணத்துக்கு நீங்கள் கிறிஸ்துவ மதமாக இருந்ததுன்னா அந்த மதத்தோடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீசஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா. அந்த ஜீசஸ் என்ன பண்ணார்? அவரையவே வந்து காப்பாற்றிக்க முடியாமல் அவரை சிலுவையில் அறைஞ்சாங்க. அப்போ அவர் சிலுவையில் அறையிறதுக்கு ஏற்கனவே அவருக்கு தெரிஞ்சிருக்குது. தீர்க்க தரிசனங்கிறது என்ன அப்படின்னா நடக்க போகிறது முன்னாடியே தெரிஞ்சது தான். அப்போ நடக்க போகிறத முன்னாடியே தெரிந்து கொண்ட அந்த நபர் ஏன் அவரை காப்பாற்றி கொள்ளாமல் அந்த சிலுவையில் அறையப்போவதை தெரிந்து அதை ஏற்றுக்கொண்டு அவர் மரித்தார்.
அதுக்கப்புறம் அவர் உயிர் தெழுந்தார் அப்படிங்கிறதெல்லாம் அது ரெண்டாவது கதை, அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல இந்த மொதல் சப்ஜெக்ட்லேயே நம்ம புரிதலுக்காக எடுத்துக்கலாம். ரொம்ப ஆழமாக போயிட்டு நம்ம சொல்ல வந்த டாப்பிக்கை மாறிடக்கூடாது. அப்போ ஒரு நபருக்கு வந்து பாருங்கள், அவர் தன்னையவே காப்பாற்றி கொள்ள முடியாமல் நடக்கிறதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணுங்கிற விதியை வந்து ஒத்துக்கிட்டார். இப்படி தான் மனிதன் வாழணும், இந்த உலகத்தில் நடக்கக்கூடியதை வந்து நீங்கள் மாற்றி அமைக்கக்கூடாது, சகிப்புத்தன்மையோடு ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு இதை உணர்த்தணுங்கிறதுக்காக ஒரு நபர் தன்னை அழித்து உதாரண புருஷனாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார். இதுவே நம்மகிட்டலாம் வந்து கடவுள் நம்மளை படைத்த சக்தி வந்து உன்னுடைய உயிர் எனக்கு வேணும் கொடுப்பா அப்படின்னு நம்ம கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? ஐயோ அப்படிலாம் என் உயிரை தர முடியாதுன்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட முரண்பாடு பண்ணுவோம். நம்ம அந்த அளவுக்கு உயிரை கொடுக்குற அளவுக்கு நம்மக்கிட்ட சகிப்புத்தன்மை இல்லைனாலும் பரவாயில்ல, நம்மளுடைய உறவுகளோட நம்மளுடைய குடும்ப உறுப்பினர்களோட சின்ன சின்ன சண்டையில் கூட சகிப்புத்தன்மை இல்லாமல் எரிஞ்செரிஞ்சு கடிந்து கொள்கிறோம். நினச்சி பாருங்கள். நம்மளுடைய மனசு வந்து திரும்பணும், கடவுள் பக்கம் திரும்பணும். நம்ம ரொம்ப பேராசையோடோ அகங்காரத்தோடும் அறியாமையோடு வாழ்ந்துட்டுருக்குறோம். அப்போ அந்த அறியாமையிலிருந்து அறியாமை என்னும் இருள் திரையை நீக்கி மனதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் பல மகான்கள், பல கடவுளை வலியுறுத்தப்பட்ட சித்தர்கள், எத்தனையோ மகா புருஷர்கள் எல்லாம் நம்மக்கிட்ட வந்து கடவுள் இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு உபதேசித்துட்டு போயிருக்கிறாங்க. அவங்க சொல்லி கொடுத்துட்டு போன அந்த உபதேச வார்த்தைகளை புரிந்து ஒருத்தன் பண்பட்டு மனதை செம்மையாக்கி கொள்ள வேண்டுமே தவிர, அந்த சப்ஜெக்டை பிடிச்சிக்கிட்டு நம்ம வழிபட்டுக்கிட்டு நம்ம கெஞ்சிக்கிட்டு எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டுட்டு உட்காந்து ஓரியாட்டிகிட்டு இருக்கக்கூடாது. கடவுளின் சன்னதியில் நின்று நீங்கள் கூச்சலிட்டு கொண்டிருக்கிறீர்கள் அல்லது சத்தம் போட்டு கொண்டிருக்கிறீர்கள், பிரேயர் என்ற பெயரில், வழிபாடு என்ற பெயரில், வேண்டுதல் என்ற பெயரில், எனக்கு இது பண்ணதுக்கு நன்றி பேசிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம தொண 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 நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். கோயிலில் போய் ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அவனை காப்பாற்று இவனை காப்பாற்று, படைச்சவருக்கு தெரியாதா யாரை காப்பாற்றணுன்ட்டு, அவனுக்கு நல்லது செய்ய இவனுக்கு நல்லது செய்யின்ட்டு நம்ம எல்லாத்துக்கும் நல்லது செய்ய நல்லது வார்த்தையில் என்னங்க சும்மா ஃபார்மாலிட்டிக்கு சொல்லிகிட்டு இருக்கிறோம். உள்ளத்தில் தூய்மை இல்லாமல் சும்மா வார்த்தை வரிகளை ஜாலங்களை பயன்படுத்தி நான் எல்லாத்தையும் காப்பாற்றுங்க இறைவா அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகளை சும்மா பேசுகிறோமே, உள்ளத்தில் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? உண்மையாலுமே எல்லோரும் வெறும் வார்த்தை வரிகளை வச்சு ஜாலங்கள் வச்சு நீங்கள் மற்றவங்களுக்கு ஒரு 4 பேருக்கு முன்னாடி ப்ரேயர் பண்ண சொன்னால், ஒரு கிறிஸ்துவ மதத்தில் இருக்கிறவங்க ப்ரேயருங்கிற பேரில் அவங்கள காப்பாற்றுங்க இவங்களை காப்பாற்றுன்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் ப்ரேயராக பேசிகிட்டு இருக்கிறீங்க. என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க கடவுளுங்கிற பேரில்? நீங்கள் வந்து மற்ற எதிராளி வந்து சூப்பராக ப்ரேயர் பண்ணுற மாதிரி உங்களை காட்டிக்கிறதுக்காக 4 வார்த்தை வரிகளை வச்சு இவங்களை காப்பாற்று அவங்களை காப்பாற்றுன்னு சொல்லி கொடுத்துட்டு சொல்லி காட்டிகிட்டு இருக்கிறீங்க. அப்போ உணர்வு ரீதியாக இருக்கக்கூடிய கடவுளை நீங்கள் உள்ளத்தில் உணர்ந்து நீங்கள் நினச்சாலே போதும் ஒருத்தன் நல்லா இருக்கணுன்ட்டு அவன் நல்லா இருப்பான். உள்ளத்தில் உங்களுக்கு ஒருத்தன் நல்லா இருக்கணும்னு நினைக்க தெரியாது, ஆனால் வார்த்தையில் வந்து அவன் நல்லா இருக்கணும்னு சொல்லி பொய் சொல்லி நம்மளே ஏமாற்றிக்கிறோம், அவனையும் ஏமாற்றிட்டு இருக்கிறோம். உண்மையாலுமே உள்ளத்தில் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு தான் நம்ம நினைக்கிறோமா? சிந்திச்சு பார்க்கணும். அப்படி நினைக்காமையே வெறும் வார்த்தையை கொண்டு கடவுளையே ஏமாற்றிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் உங்களையும் ஏமாத்துறீங்க, உங்கள் பக்கத்தில் இருக்கிறவன்ட்டையும் நீங்கள் நல்லா எல்லாத்தையும் நல்லா இருக்கணும்னு சொல்கிற மாதிரி காட்டி ஏமாற்றிட்டு இருக்கிறீங்க.
இதெல்லாம் கடவுள் வழிபாடே கிடையாது. இதெல்லாமே மத வழிபாடு. நம்ம ஒரு மார்க்க முறைகளில் அமைப்பில் மாட்டிக்கிட்டு நம்மளையும் நம்ம ஏமாற்றிக்கிறோம். கடவுளையும் நம்ம இன்னும் புரிஞ்சிக்கல. கடவுளை புரிஞ்சுக்கிட்டு ஒரு நபர் சொல்ல வந்தவரையும் நம்ம மறந்து அவர் என்ன சொன்னாருங்கிறத ஏற்றுக்காமல் நம்ம அவரை பிடிச்சிக்கிட்டு நம்ம அவர் பின்னாடி நம்ம அவர் தான் காப்பாற்றுறாருன்னு சொல்லி அவர் பேரை பல முறை சொல்லி சொல்லி நம்ம வணங்கிட்டு இருக்கிறோம். இப்படி தான் பல எல்லா மதங்கள்லையுமே இதுதான் நடந்துகிட்ருக்கு. இதிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கடவுள் வழிபாடு என்பது மதங்களில் அல்ல, மனங்களில் இருக்கின்றது என்பதை புரிந்து நம்மளுடைய மனம் உண்மையான இறை பக்கம் திரும்பணும். அதுதான் உண்மையான கடவுள் வழிபாடு.
உங்கள் மனதை செம்மைப்படுத்தி உங்கள் மனதை தெளிவடைய செய்வது தான் உண்மையான கடவுள் வழிபாடு. அங்கே மனம் தெளிவாயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு அப்போ தான் நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ உங்களுக்கு என்ன தேவைன்னே புரியும். அப்போ தான் அந்த தேவையை வச்சு நீங்கள் கேட்டால் உங்களுக்கு கடவுளுங்கிறவர் கொடுப்பார். உங்கள் தேவை என்னன்னே தெரியாமல் நீங்கள் என்னென்னமோ கேட்டிருக்கிறீங்க, அதனால தான் உங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. நீங்கள் மத சாயலில் இருந்து ஏதோ ஒரு ஐடியா பண்ணி ஒரு ரசிகராக ஒரு தெய்வத்துக்கோ இல்லை ஒரு மத சாயலில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கோ நீங்கள் ரசிகர்களாக இருந்து நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது கடவுள்கிட்டருந்து. நீங்கள் உண்மையான கடவுளை உள்ளத்தில் உணர்ந்து புரிந்து அங்கேருந்து நீங்கள் உங்கள் மனசை பண்படுத்தி மனதை செம்மையாக்குனதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணும்னு கேட்டால் தான் அப்போ தான் உங்களுக்கு என்ன வேணும்னே தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை கேட்டு பாருங்கள், அது எப்படி கிடைக்குதுன்னு உங்களுக்கு புரியும். இதுதான் உண்மையான கடவுள் வழிபாடு. கடவுள் வழிபாடு என்ற பெயரில் கடவுளை அசிங்கப்படுத்தாமல் கடவுளை புரிந்து உணர்ந்து அவருக்கு நன்றி உணர்வோடு இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கழிக்க மனதை கடவுள் பக்கம், உண்மையான கடவுள் பக்கம் திருப்புங்கள். அதுதான் உண்மையான கடவுள் வழிபாடு. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி.